அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஐபோனில் எப்படி espeak அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய மொழிகளுக்கான அந்த உள்ளீடுகளை வந்து ஒத்திசைக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நண்பர்கள், பார்வையற்ற நண்பர்கள் ஐபோனை ஏன் வாங்கலை அப்படின்னு கேட்டால் அதில் வந்து தமிழ் சப்போர்ட் பண்ணாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அல்லது அதில் espeak இருக்கே, அது அவ்வளோ தூரத்துக்கு ஒத்திசைவுமா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் எல்லாருக்கும் ஐயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ஒரு ஈஸ்பீக்கை வந்து நம்ம ஐஃபோனோட ஸ்க்ரீன் ரெக்கார்டிங், அதாவது சாரி ஸ்க்ரீன் ரீடரோட பேர் வாய்ஸ் ஓவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோட ஒத்திசைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்ப்போம். கூடுதலாகவும் சில விஷயங்களை கடைசியில் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நேரடியாக நம்ம வந்து எப்படி ஒத்திசைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம ஆப் ஸ்டோருக்கு போய்க்கணும். Hey Siri, open app store.
Edit controls.
Okay
Selected. Screen recording button.
okay, அது வேலையை பார்க்கல.
Web game app Jio Hotstar.
நம்ம நேரடியாக கையில் போயிடலாம்.
Game app settings.
ஹோமில் போயிட்டு
App Store.
Okay, இப்போ நம்ம ஆப் ஸ்டோரில் போய் espeak NG அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும்.
App Store. Search heading.
இ ஸ்பீக்னு ஃபஸ்ட்டு டைப் பண்ணிங்கன்னாவே அதுதான் ஃபஸ்ட்டில் வரும்.
So game social networking games product top games but you tap today games apps and more search field.
பார்ப்போம்.
Search field search field is editing games apps cap D cap E cap E S S P P E E A A J K K.
இப்போ சர்ச்சில் போயிட்டு நீங்கள் வந்து இ ஸ்பீக்னு அடிச்சிங்கன்னாவே வந்துடும். அதை அடிக்கிறேன். இப்போ இ ஸ்பீக்னு அடிச்சிட்டேன். இப்போ அடித்த பிறகு பார்த்தீங்கன்னா
Speak NG button.
இது சொல்லுது பார்த்தீங்களா, espeak என்ஜின்னு டாப்பில் கை வச்சிங்கன்னா சொல்லும். அதை நம்ம கிளிக் பண்ணுறோம்.
Speak NG Speak NG Speech synthesizer button.
இப்போ இதை தான் அதை சொல்லுது, espeak NG synthesiser. இதுதான் நம்ம நிறுவ வேண்டியது.
Open artwork Yuri Popov.
பார்த்தீங்கன்னா இதை வந்து தயாரிச்சிருக்கிறது வந்து ஹார்ட் ஒர்க் வந்து யூரி பாப்பாப் அப்படின்னு சொல்லுது. இது வந்து கணினிக்கும் சரி, மேக் ஓஎஸ் நீங்கள் மேக் கணினி வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதே மாதிரி iPhone வச்சுருந்தீங்கனாலும் ரெண்டுலேயுமே வாய்ஸ் ஓவரோட நீங்கள் சிங்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ChatGPT, ஜெமினியோட எதுகிட்ட போய் கேட்டாலும் இதை பற்றின விவரங்கள் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தமிழில் பெருசாக மேக்குக்கு யாரும் டுட்டோரியலும் போடுறதில்ல. அதனால் இதை பற்றின விவரங்களும் தெரியாது. ஆங்கிலத்தில் தான் நிறைய டுட்டோரியல் இருக்குது. அவங்க இதை பற்றியே பேச மாட்டாங்க. வடநாடுகளில் எப்படின்னு நமக்கு தெரியல. சரி, இப்போ இதை
Artwork artwork open button.
Okay, இதை ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான்.
O Speak NG.
Okay, open பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா சொல்லுது.
Text to speak hello text field synthesize button.
இப்போ சிந்தசைஸுங்கிற இடத்துல நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்ம என்ன வாய்ஸை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமோ அது சொல்லணும். டாப்பில் தொட்டிங்கன்னா
Voiceover languages voice selector text to speak voice selector max button.
நான் மேக்ஸுங்கிற வாய்ஸை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
Language selector English America, button.
okay, Language வந்து ஃபஸ்ட்டு மேலாப்பில் இருக்குது. லாங்குவேஜ் வந்து செலக்டர் இங்கிலீஷ் அமெரிக்கா இருக்குது. நம்ம அதை வேணும்னா தமிழ் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அது கீழே
Voice selector max, button.
Maths உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வாய்ஸ் தான். இதில் நீங்கள் வந்து இஸ்பீக்கில் என்னென்ன வாய்ஸ் எல்லாம் வச்சு male, male 1, male 2, female 1, female 2, female 3 அப்படின்னு ஏகப்பட்ட வாய்ஸ் வச்சுருப்பீங்க. இப்போ நான் மேக்ஸ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
Text to synthesize, button.
இப்போ synthesise அந்த இடத்துல கொடுத்தோன்னா
Text to synthesize. Rate, 4, text to speak, hello, text field. Synthesize, but.
Okay, இந்த இடத்துல கொடுத்தோம்னா அந்த மேக்ஸ் வந்து அந்த தன்னோட குரலில் வாசிக்கும். ஓகே, இப்போ நம்ம இதை எப்படி வாய்ஸ் ஓவரோட synthesise பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Okay
Game, App Store.
Okay, நம்ம செட்டிங்ஸுக்கு போனோம்.
Mail, no, node, remote, claw, TV, game, apps, maps, health, wallet, settings.
Okay, இங்கே இருக்க செட்டிங்ஸு நீங்கள் வந்து தேடியும் போகலாம். செட்டிங்ஸ்ன்னு அடிச்சிங்கன்னாவே வந்துடும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ இங்கேருந்து
Wi-Fi, there are 6, airplane mode, switch button, accessibility, button, personalize iPhone in ways that work best for you with accessibility features for vision, mobility, hearing, speech, and cognition. Learn more, heading.
இப்போ இந்த அக்சசபிலிட்டிங்கிறது எது எதுக்கானது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. iPhone வந்து ஒரு அக்சசபிலிட்டிலேயே ரொம்ப சிறப்பாக அதோட உச்சத்தை நம்ம ஐஃபோனில் நீங்கள் பார்க்கலாம், ஆண்ட்ராய்டில் இருக்கிறத காட்டிலும். இதில் வந்து எல்லா தரப்பினருக்குமான அணுகல் தன்மை வசதிகளும் இந்த ஐஃபோனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, நமக்கு தேவை பார்வையின்மைக்கு தேவை வந்து என்னென்னா வாய்ஸ் ஓவர். நம்ம நேரடியாக வாய்ஸ் ஓவருக்குள்ளே போயிடலாம்.
Personal, vision, voiceover, on, button.
Okay, விஷனுங்கிற ஹெட்டிங்குள்ளே வாய்ஸ் ஓவர் இருக்கும். அதில் நம்ம
Voiceover, switch button, on.
இப்போ வாய்ஸ் ஓவர் ஆனில் இருக்குது. அப்புறம் வாய்ஸ் ஓவர்னா என்ன, அதோட டுட்டோரியல் அப்படியெல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. வழக்கமாக எல்லாத்துலேயும் கொடுக்குறது தான். நம்ம அதுக்கடுத்து போக வேண்டியது அதில் ஸ்பீச் அப்படிங்கிற செட்டிங்ஸ் தான் போகணும்.
Learn more, what's new, voice, voiceover, speak, speaking, speaking rate, voiceover tutorial, speak, speaking rate, adjusts the speech, button.
இப்போ நீங்கள் ஆண்ட்ராய்டில் இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் எல்லா அது போலத்தான் பிச்சு, ஸ்பீச்சோட ரேட்டு எல்லாத்தையும் ஸ்பீட் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து ஸ்பீச் அப்படிங்கிற செட்டிங்ஸில் போயிருக்கோம். ஆண்ட்ராய்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்னு இருக்கும். அந்த செட்டிங்ஸுக்குள்ளே போயிருப்பீங்க. இங்கே வந்து ஸ்பீச்சுங்கிற ஒரு செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணுறோம்.
Primary voice, heading. Samantha, English, United States, button.
இதில் வந்து ப்ரைமரி வாய்ஸாக வந்து சமந்தா இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அதுதான் இருக்குது. அந்த குரலை தான் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு தேவை இப்போ வேறு வாய்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ப்ரைமரி வாய்ஸில் கிளிக் பண்ணணும்.
Edit voice, rate, head, voice, Samantha, button.
திரும்பவும் அதை கிளிக் பண்ணோன்னே எடிட் வாய்ஸ்ன்னு சொல்லும். திரும்ப அந்த இடத்துல வாய்ஸ்ன்னு ஒரு இடத்துல சொல்லும், சமந்தான்னு சொல்லும். அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே என்னென்ன வாய்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும்.
Voice, English, United States. Download AVA. 10.4 MB, button. Actions available.
இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வாய்ஸ் இருக்கும். அந்த வாய்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எந்த வாய்ஸ் வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 800 MB, 900 MB எல்லாம் இருக்கும். ப்ரீமியம் வாய்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றி பார்க்க வேணாம். நம்ம நேரடியாக espeak நமக்கு தேவை, அதான் தேவைப்படுது. அதனால அதுக்கு போயிடலாம்.
Down, down, L, S P N G, button, heading, collapsed.
இப்போ espeak engine சொல்லுது. இந்த இடத்துல கொலாப்ஸ், இந்த ஹெட்டிங்ஸ் வந்து சுருக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம இப்போ திரும்ப ஒரு டபுள் டேப் பண்ணுறோம்.
S P N G, heading, I, Atom, button. Actions available.
இப்போ அதை கிளிக் பண்ணோடனே என்னென்ன வாய்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத Adam
Alec, Ali, Andre, Andy, Anika, Anika Roba, Annie, Ant, Ank, Ant, Berlin, Benjamin, Boris, Caleb, Crow, Dave, Dim, Den, Dio, Ed, Edward, Edward, E Speak, Fast Test, but, female, female 2, female 3, button.
Female 3 இருக்குது. இதை வச்சு அவங்களுக்கு புரியாது.
Actions available, female, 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 Jean, Jean, Gre, Gre, G, On, H, Ian, I, J, J, K, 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 L, L, male 1, male 2, male 3, button.
அதனால் நம்ம நேரடியாக மேக்ஸுக்கு போயிடுவோம். மேல இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா.
Male 4, male 5, male 6, male 7, male 8, Marcelo, Marco, Mario, Max, button.
Edit voice.
Okay,
Voice. Samantha. Button. Voice. Max. Button.
இப்போ அந்த இடத்துல மேக்ஸாக மாறிடுச்சு பார்த்தீங்களா?
Rate. Heading. Slider 45. Adjustable.
இப்போ 45 ஸ்பீடில் இருக்குது.
40.
நம்ம அதை இன்னும் குறைச்சிக்கலாம்.
Hello, my name 35. My name is Max. Pitch. Heading. Slider 50. Adjustable.
Okay, 50ல் இருக்குது. அது பிச்சு. ஓகே, இனிமேல் அவ்வளோதான். இந்த குரலுக்கு நமக்கு இந்த இது வந்துடும்.
Speech volume. Heading. Slider 1. Adjustable.
Okay, இனிமேல் நம்ம iPhone ஆனது இந்த குரலில் பேச ஆரம்பிக்கும். அப்புறம் எல்லாரும் விரும்பி கேட்ட எலக்வான்ஸை கூட நீங்கள் இதே மாதிரி ஆட் பண்ணிக்க முடியும் இந்த நம்ம ஐஃபோனில். முக்கியமாக அதையும் எப்படி ஆட் பண்ணுறேன்னு சொல்லிடலாம். இது அதில் அதுக்கப்புறம் இறுதியாக இன்னொன்று மட்டும் சொல்கிறேன், கடைசி வரையும் கவனமாக கேளுங்க. அது ஒரு முக்கியமான ஒன்று.
Voice. Max.
அதனால் இப்போ மேக்ஸ் இருக்குது.
Button.
திரும்ப அதே இடத்த கிளிக் பண்ணுறேன்.
Voice. English. Download R. Download. Down. F. E. Down. Speak. Download 7. Download. E. Speak. Eloquence. Button. Heading. Collapse. Eloquence.
இப்போ எலக்வான்ஸ் இருக்குது.
Heading. Expanded.
எலக்வான்ஸ்லேயும் ஏகப்பட்டது இருக்குது. நமக்கு வந்து 80 அந்த இருக்குது.
Edit. Button. Flow. Button. Edit. Button.
Edit voice. Rate, slider 35, pitch. Head, slider 35, 40, My 45, my name is Eddie.
Hello. Hello.
Okay, இப்போ நம்ம இதில் வச்சாச்சு. இதுதான் வந்து இப்போ espeak வாய்ஸ் வந்து நம்ம எலக்வான்ஸில் வச்சுட்டோம். அதனால் elaquence பிரியர்களும் இந்த ஐஃபோனை வாங்கி நீங்கள் பயன்படுத்த முடியும். espeak பிரியர்களும் நீங்கள் வந்து இதை வாங்கி பயன்படுத்த முடியும். இதுக்கெல்லாம் தனியாக எந்த காசும் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வந்து இதை வந்து ஐஃபோனில் டிஃபால்ட்டாக இருக்குது. அதே மாதிரி மேக்லேயும் இதே தான். மேக்லேயும் இதே மாதிரி வாய்ஸ் ஓவரில் போயிட்டு நீங்கள் இதே மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம வந்து கேட்டுக்க முடியும். அதை தாண்டி முக்கியமான ஒன்று, சில நேரங்களில் இந்த ஈஸ்பீக்கை இன்ஸ்டால் பண்ண பிறகு நம்ம வாய்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ண பிறகு இங்கே வாய்ஸ் ஓவர் செட்டிங்ஸில் வந்து பார்த்தோம்னா, ஸ்பீக்கில் வந்து பார்த்தோம்னா எதுவுமே காட்டாது.
அப்பையில நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம செல்லை திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் திரும்பவும் அந்த குரல்களோட பட்டியல்களை நீங்கள் பார்க்க முடியும். நான் இது தெரியாமல் ஒரு 2 வாரம் வச்சுக்கிட்டு திரிஞ்சேன். ஃபஸ்ட்டு தடவை இன்ஸ்டால் பண்ணும்போது இன்ஸ்டால் ஆயிருச்சு. அப்புறம் ஒரு தடவை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திரும்ப இன்ஸ்டால் பண்ணலாம்னு பார்த்தேன், ஆனால் காணோம். அப்புறம் என்னடா ஆச்சுன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நெட்ல எல்லாம் தேடி தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன். நீங்கள் இனிமேல் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தடவை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இந்த ஈஸ்பி குரல்களை, elaquence குரல்களை நீங்கள் ஐஃபோனில் கேட்டு ரசிக்கலாம். அதே மாதிரி கணினிலையும் மேக் கணினிலையும் கேட்டு ரசிக்கலாம். அடுத்தடுத்த புதிய புதிய டுட்டோரியல்களை இனி வரும் நாட்களில் தர்றேன். நன்றி, நன்றி.